17 years of hard work, 17 years of reputation எல்லாமே ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே இப்படி மண்ணா போகும் அப்படின்ட்டு யாருமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. நேற்று ஜூன் 3ஆம் தேதி கரெக்டாக ஒரு 11:30க்கு ஆர்சிபி கப்பை எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. இன்னைக்கு அந்த 11:30 கூட தாண்டலை, 24 மணி நேரத்துக்குள்ளே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து கிட்டத்தட்ட 11 உயிர் பிரிஞ்சு 50 பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்கு அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உயிரிழந்தவங்களில் ஒரு சின்ன 14 வயசு குழந்தையும் உயிரிழந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெற்றோருடன் விராட் கோலியை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்திருக்கு அந்த பெண் குழந்தை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு சின்னசுவாமி ஸ்டேடியத்துக்கு வெளியே என்ன நடந்திருக்கு, இதற்கு காரணம் கர்நாடகா கவர்மெண்டா அப்படிங்கிறத பற்றியும், இந்த ஒரு விபத்தை தடுத்திருக்கலாமா அப்படிங்கிறத பற்றியும், இதுக்கு முன்னாடி இதை விட மிகப்பெரிய ரோட் ஷோலாம் நடந்திருக்கு. இத்தனைக்கும் இந்த ரோட் ஷோ கூட கிடையாதுங்க, ஒரு ஸ்டேடியத்துக்கு வெளியே கூடின கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் நடந்த ஒரு விபத்து அப்படின்ட்டு டெப்புட்டி சிஎம்ஏ ஒத்துக்கிற அளவுக்கு இந்த விஷயம் வந்து இருந்திருக்கு. இதில் கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன தப்பு இருக்குது? உண்மையாகவே ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் மேலே தப்பு இருக்கா? ஏன்னா மேனேஜ்மெண்ட்டை இப்போ கழுவி ஊற்றாத ஆளே கிடையாதுங்க. இந்த விஷயத்துக்கு ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் என்ன செய்வாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியல. சரி ஓகே, இதுக்கு மேலே வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட நாயகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபஸ்ட்டுங்க 18 வருஷம் 17 வருஷம் கழித்து 18வது வருஷம் தான் ஆர்சிபிக்கு கப்பு கிடைக்கணும் அப்படின்ட்டு கடவுள் எழுதி வச்சிருக்காரு போல். அதே மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டு, அதாவது 191 டோட்டல் 191 அடித்தா வின்னு அப்படின்ட்டு வந்ததுக்கு அப்புறமே நான் நினச்சேன் ஆர்சிபி அவ்வளோதான் போல், இந்த வருஷமும் இசாலா கப் நம்தே கிடையாது போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு பவுலிங் பவர் யூஸ் பண்ணி அவ்வளோ கண்ட்ரோலாக ஓவர்ஸ் எடுத்துகிட்டு போய் வெற்றிகரமாக 18வது ஓவர்லேயே தெரிஞ்சு போச்சு ஆர்சிபி கையில் தான் கப்பு அப்படின்னு சொன்னோன்னே தெரிஞ்ச உடனே விராட் கோலி கண்ணு கலங்கிடுச்சு. அதை பார்த்து கிரிக்கெட் ரசிகர்கள் யாராக இருந்தாலும் சரி, சிஎஸ்கே ஃபேனாக இருந்தாலும் சரி, மும்பை ஃபேனாக இருந்தாலும் சரி, எஸ்ஆர்ஹெச் ஃபேனாக இருந்தாலும் சரி, விராட் கோலி நேற்று அழுததை பார்த்து கண் கலங்காத கிரிக்கெட் ஃபேன் யாருமே இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு எமோஷ்னலான சீன் அங்கே நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறமே நிறையா அவங்க கப்பு வாங்கினதுலேருந்து ரஜத் பண்டிதார் வந்து லாஸ்ட்டாக ஃபேன்ஸுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ஈசாலா கப் நம்து அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். லாஸ்ட்டு WPL cup அடித்த பிறகு நம்ம ஸ்மிருதி மந்தானா கேப்டன் அவர்கள் ஈசாலா கப் நம்தே, it's இசாலா கப் நம்து அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். ரெண்டையுமே வச்சு ஆர்சிபி கொலா பண்ணி போஸ்ட்டு போட்டு இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு 24 ஹவர்ஸுக்கு முன்னாடி, அதாவது நேற்றுலேருந்து இன்னைக்கு வர ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இந்த ஒரு அசம்பாவிதம் எப்படி நடந்திருக்கு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அகமதாபாத்லேருந்து கிளம்பி பெங்களூருக்கு வந்திருக்காங்க ஆர்சிபி டீம். ஆர்சிபி டீம் பெங்களூருக்கு வந்து ஏர்போர்ட்லேருந்து டேரெக்டாக சின்னசுவாமி ஸ்டேடியம் போய் அங்கே ஃபேன்ஸுக்கெல்லாம் கப்பை காட்டலாம் அப்படிங்கிற பிளான் தான் இருந்திருக்கு. இந்த ஒரு பிளானில் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ரோட் ஷோ 3:30க்கு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. எங்கே இருந்துன்னா விதான் சவுத்தாலேருந்து சின்னசுவாமி ஸ்டேடியம் வர ரோட் ஷோ ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க 3:30க்கு இன்னைக்கு ஜூன் 4 அன்னைக்கு.
ரசிகர்கள் அளவுக்கு அதிகமாக கூடிடுவாங்க அப்படிங்கிற பயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கு அறிவிச்சிட்டாங்க ரோட் ஷோ கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு. கேன்சல்னு அறிவிச்சிட்டாங்க. அப்போ சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் மட்டும்தான் ஆர்சிபி வீரர்கள் வருவாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சு கொண்ட ஆர்சிபி ரசிகர்கள் விராட் கோலியை பார்க்கணும், கப்பை பார்க்கணும், ரஜத் பண்டிதாரை பார்க்கணும், சித்தேஷ் சர்மாவை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஸ்டேடியத்துக்கு வெளியவே குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் குமிஞ்சிருந்தாங்க சின்னசுவாமி ஸ்டேடியத்துக்கு வெளியே. இப்படி லட்சக்கணக்கான ரசிகர்களை குவிய வச்சு இவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு வெறும் 5000 போலீசார் மட்டும்தான் பணியமர்த்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவுடைய டெபுட்டி சிஎம் சிவகுமார் அவர்கள் சொல்றாங்க. என்னங்க இது, லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்கன்னு தெரியுது, ரசிகர்கள் வருவாங்கன்னு தெரியுது, வெறும் 5000 பேர் தான், வெறும் 5000 போலீஸ்காரவங்க தான் அங்கே பணியமர்த்தப்படுவாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எல்லார் மத்தியிலும் எழுந்திருக்கு. சரி ரைட்டு, 5000 போலீஸ்காரங்க அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ சேஃப்டி ஃபெசிலிட்டிஸ் என்னெல்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது வெறும் அந்த தடுப்பு வேலிகள் மட்டும் தான் அமைச்சு வச்சிருக்காங்க, மற்றபடி சேஃப்டி ஃபெசிலிட்டிஸ் நாங்கள் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்ட்டு தான் அங்கே நேரடியாக போய் பார்த்த ரிப்போர்ட்டர்ஸாக இருக்கட்டும், சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஜேபி இதுக்குள்ளே வந்து இதற்கு காரணம் முழுக்க முழுக்க கர்நாடகா கவர்மெண்ட் தான், அவங்க தான் இதுக்கு வந்து பொறுப்பேற்று ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து உள்ளே பூந்து இதில் ஒரு அரசியல் குழப்பத்தை பண்ண பார்க்குறாங்க. ஆனால் தயவு செஞ்சு இதை ஒரு அரசியலாக பார்க்காம இத்தனை பேர் 11 பேர் உயிரிழந்திருக்காங்க, அவங்களுடைய குடும்பத்துக்கு என்ன பண்ணலான்னு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 50 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. இன்னும் 50 பேரை ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு கர்நாடகா கவர்மெண்ட் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு என்னடான்னா, கர்நாடகாவுடைய சிஎம் முதலமைச்சர் அவர்கள் சித்தராமையா என்ன அறிவிச்சாருன்னா 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி, உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி அறிவிச்சது இந்த நேரத்தில் அறிவிச்சது ரொம்ப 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 தப்புங்க. ஏற்கனவே 50 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க பெங்களூர்ல. அப்படி ஹாஸ்பிட்டலில் 50 பேரை வச்சுக்கிட்டு 10 லட்ச ரூபா தாரோன்னு சொன்னால் அடுத்து என்ன நடக்க போகுது? நான் என் வாயால சொல்ல மாட்டேன், அடுத்து என்ன நடக்க போகுது உங்களுக்கே நல்லா தெரியுமே. ஃபஸ்ட்டு தப்புங்க, உயிரிழப்பு நடந்துடுச்சு அப்படின்னு தெரிஞ்சும் பாராட்டு விழா வச்சது மொதல் தப்பு. ரெண்டாவது தப்பு வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்ட்டு தெரிஞ்ச உடனே 10 லட்ச ரூபாய் அறிவிச்சது. ஏன்னா இன்னும் கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இவர் இப்படி 10 லட்ச ரூபாய் அறிவிச்ச ஒரே காரணத்துக்காண்டி மட்டும். அப்புறம் மூணாவது, இந்த ஒரு ரோட் ஷோ எதுக்கு அகமதாபாத்தில் ஆர்சிபி கப் அடித்த அடுத்த நாளே இது வந்து எப்படி இருக்குன்னா எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி விட்ட மாதிரி தாங்க இருக்குது டெஃபினட்டாக. ஏன்னா கப் அடிச்சு 18 17 வருஷம் கழிச்சு 18வது வருஷம் கப் அடிச்சிருக்காங்க. அதுவும் விராட் கோலியோட ஜெர்சி நம்பர் 18 அப்படிங்கிற போகும்போது ஏற்கனவே ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கப் அடித்த உடனே அன்னைக்கு நைட்டே பெங்களூர்ல பல இடங்கள்ல செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிச்சு. பல இடங்கள்ல பேருந்தெல்லாம் மறிச்சு ஆர்சிபி ரசிகர்கள் அட்ராசிட்டி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வித சுச்சுவேஷன் தெரிஞ்சும் ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, உற்சாகமாக இருக்காங்க, எல்லாருமே இளைஞர்கள் அப்படின்னு தெரிஞ்சும் அடுத்த நாளே இந்த சூடு தணியறதுக்குள்ளேயே 24 மணி நேரத்துக்குள்ளேயே ஒன் டேக்குள்ளேயே எதுக்கு கர்நாடகா கவர்மெண்ட் இப்படி ஒரு பாராட்டு விழாவை வைக்கணும்? ஏன் இந்த பாராட்டு விழா இப்போ கண்டிப்பாக வச்சே ஆகணுமா? ஏன் ஒரு 1 வீக் கழிச்சு, ஏன் ஒரு 2 நாள் கழிச்சு, ஒரு 2 நாள் இந்த நெருப்பு கொஞ்சம் அணைய போகிற மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் வச்சுக்கலாமே. இப்போ எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி விட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த நாளே ஏன் இவ்வளோ பெரிய ரோட் ஷோ பிளான் பண்ணணும்? ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்டே போய் ரோட் ஷோ வைங்க, நாங்கள் சின்னசுவாமி ஸ்டேடியத்துக்கு வாரோம் அப்படின்னு போய் கேட்டிருந்தாலும் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கணுங்க, மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு இல்லை இப்போ ரசிகர்கள் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க, இளம் ரத்தம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 1 வீக் கழிச்சு வச்சுக்கலாம், வீரர்களை வேணால் அவங்க நாட்டுக்கு அனுப்பிடுங்க, அப்புறம் ரெண்டா வேணால் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு கவர்மெண்ட் தாங்க பேசியிருக்கணும். மேனேஜ்மெண்ட், ஆர்சிபி மேனேஜ்மெண்ட், இப்போ நான் ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னா, மேனேஜ்மெண்ட் எல்லாரும் திட்டிகிட்டு இருக்கிறீங்க, மேனேஜ்மெண்ட்டு சொல்லுவாங்கங்க, கவர்மெண்ட்டுக்கு எங்கே போச்சு சொல்லுங்கள்? கவர்மெண்ட்டு தான் சொல்லியிருக்கணும், எங்கள் மக்கள் தான் எங்களுக்கு முக்கியம், நாளைக்கே நடத்தினா பெரிய அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான நேரம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது, இந்த மாதிரியான சுச்சுவேஷனை எப்படி வைக்க முடியும், இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பேசியிருக்கலாம், கவர்மெண்ட் நினச்சா இதை தடுத்துருக்கலாம். அதைத்தான் இங்கே முக்கியமாக நான் இங்கே வந்து சொல்ல வரேன். ஏன்னா இந்தியா வேர்ல்டு கப் அடிச்சப்பம் கூட எந்தவித அசம்பாவிதங்களும் நடக்காமல் ரோட் ஷோவை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க இந்தியன் கவர்மெண்ட். அப்போது இங்கே சின்னசுவாமி ஸ்டேடியத்துலேயே நடத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக முடியும். இதுங்களுக்கு இன்னொரு காரணம் சொல்கிறாங்க என்னடான்னா, பாஸ் இல்லாதவங்க நிறைய பேர் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. கேட் நம்பர் 3, கேட் நம்பர் 19 வழியாக அந்த ரெண்டு கேட்லேயும் தான் ரொம்ப கூட்ட நெரிசலானது ஏற்பட்டுச்சு. அங்கே இருந்த உயிரிழப்புகளும் வர ஆரம்பிச்சிச்சு. பாஸ் இல்லாதவங்களுக்கும் உள்ள என்ட்ரி ஆக ஆரம்பிச்சோடனே தான் ரொம்ப கட்டுக்கடக்க முடியாத கூட்டம் வந்து வந்துச்சு. கூட்டத்தை எங்களால் உண்மையிலேயே கட்டே படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு டிகே சிவகுமார் அவர்கள் சொல்லிட்டாங்க. டெபுட்டி சிஎம்ஏ சொல்றாரு, கூட்டத்தை எங்களால் கட்டுப்படுத்த முடியலங்க, எங்களை மன்னிச்சிருங்க, பெங்களூர் மக்கள்கிட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டோடைய டெப்புட்டி மினிஸ்டரே சொல்றாரு, இதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறோம் மன்னிப்பு அப்படின்னு கேட்டுட்டு எல்லாம் சரியாக போயிருவாங்க. ஏன் உங்களால் ஒரு 1 வீக் ஒரு 2 டேஸ் வெயிட் பண்ண முடியாதா? 2 டேஸ் வெயிட் பண்ணி இந்த ரோட் ஷோவை நடத்திருக்க முடியாதா? சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் பாராட்டு விழா வச்சிருக்க முடியாதா? இதுதாங்க கேள்வி. அதே மாதிரி ரசிகர்கள் ரொம்ப வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு 3:30க்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமாகவே 2 o'clock வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. பேரணி கிடையாது, ஓப்பன் பஸ்ஸில் கப்பெல்லாம் தூக்கி காட்டுவாங்க, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு 3:30 ஒரு 4 o'clock மேலே 3 ரயில் மெட்ரோ ரயில் நிலையங்கள் மூடப்படும் அப்படின்ட்டு அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா கூட்டம் ரசிகர்கள் வந்துடக்கூடாது, இன்னும் அதிகமாயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4:40 மணி போல் இந்த ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. ஆர்சிபியோடைய பஸ்ஸு உள்ளே போனதுக்கப்புறம் ஸ்டேடியத்துக்குள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸாக இந்த ஒரு நியூஸ், ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸாக வந்துச்சு. ஏன்னா 17 வருஷம் கழித்து கையில் கிடச்ச ஒரு சொத்தை ஒரு 20 மணி நேரத்தில் தொலைச்சா எப்படிங்க இருக்கும்? இப்போ யாராலையுமே அங்கே செலிப்ரேட் பண்ண முடியலைங்க, எப்படிங்க பண்ண முடியும்? ஈசாலா கப் நம்தே ஈசாலா கப் நம்தூன்னு சொல்லிட்டு இருந்த நானே ரொம்ப உடஞ்சி போயிட்டேங்க. ஏன்னா 11 பேர் ஒரு கப்புக்காண்டி ஒருத்தரை பார்க்கணுங்கிறதுக்காண்டி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதில் கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 7:30 PM போல் சிஎம் சித்தராமையா வந்து ப்ரெஸ் மீட் வச்சார். அதில் அவர் என்ன சொன்னாருன்னா, அன்பு பாசம் இதெல்லாம் விட மக்கள் அவங்களுடைய உயிர் மேலே அக்கறை கொண்டு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரிக்வஸ்ட்டையும் அங்கே வச்சிருந்தார். இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஆர்சிபி கப்பு இன்னும் எத்தனை வருஷம் வேணால் அடிக்கலாம், அடிக்காமல் கூட போகலாம். இந்த வருஷம் முதல் கப்பாக கூட இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய உயிர் அப்படிங்கிறது ரொம்ப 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 விலை மதிக்க முடியாதது, ஒரு முக்கியமான விஷயம். எல்லாரும் அவங்கள அவங்கள ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக ஒரு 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 நடிகருக்காண்டி, நடிகைக்காண்டி, இப்படி ஒரு டீமுக்காண்டி என்ன வேணால் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கொடிய கொடூர விபத்துக்கு பிரதமர் அவர்களும் இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ நான் லாஸ்ட் திங்காக ஒன்று சொல்லி முடிக்கிறேன் அப்படின்னா அது என்னதான் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2012 கேகேஆர் கப் அடித்ததுக்கப்புறம் அவங்களுடைய ரோட் ஷோ எப்போ நடந்துச்சுன்னா மே 27 அவங்க கப் அடித்தாங்க. 29ஆம் தேதி தான் ரோட் ஷோ, 2 நாள் கேப் விட்டு. அதே மாதிரி 2014ஆம் ஆண்டு மும்பை கப் அடித்தப்போ 12ஆம் தேதி மேலே கப் அடித்தாங்க. ரோட் ஷோ 14ஆம் தேதி, 2 நாள் கழிச்சு. And the India won the T20 World Cup in 29ஆம் தேதி இந்தியா வேர்ல்டு கப் அடித்தாங்க 2024. இந்த ரோட் ஷோ ஜூலை 4 தான் நடந்துச்சு, கிட்டத்தட்ட 5 நாள் கழிச்சு. அதாவது பல முன்னேற்பாடுகளையும் ஏற்படுத்தி இதெல்லாம் செஞ்சது காரணத்தினால அங்கே அவ்வளோவா எந்த பாதிப்புமே இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக இப்போ பக்கத்தில் நடந்ததுங்க வேர்ல்டு கப்லாம், அதில் எவ்வளோ பெரிய ரோட் ஷோங்க, எவ்வளோ கூட்டங்க, அங்கேயே சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிக்க முடிஞ்சது. இங்கே சின்னசுவாமியில் ஒரு லட்சக்கணக்கான ரசிகர்களை கையாள முடியலை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எந்தவித முன்னேற்பாடுமே பண்ணாமல் ஆர்சிபி கப் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குருட்டு மனப்பாங்குல என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனடியாக ரோட் ஷோ வைக்கணும், உடனடியாக வந்து ரசிகர்களுக்கு கப்பை காட்டணும், உடனடியாக எல்லாமே பண்ணணும், உடனடியாக கிரெடிட்டை வந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் 11 பேருடைய உயிரை கொன்னுட்டாங்க. இன்னும் 50 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க இன்ஜுரி ஆகி. இவங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி வேற அறிவிச்சிட்டாங்க. சொல்லவே வேண்டாம் என்ன நடக்கும்ட்டு. ஏன்னா தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் குடிச்சு 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் உயிரிழப்போடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாச்சு, டபுளாக கூட ஆச்சு, த்ரிபிளாக கூட ஆச்சு. இன்னும் இதை ஒரு 2 நாளோ ஒரு வாரமோ கழிச்சு வச்சிருந்தா இந்த ஒரு அபாய விபத்தை தடுத்திருக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோடைய நோக்கமாகவே இருக்குது. லாஸ்ட்டாக நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவிலேயே எடுத்துக்கிட்டோமானால் கூட்ட நெரிசலை சிக்கி உயிரிழக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே காமனான விஷயமாகி போச்சு. கும்பமேளாவில் சிக்கி பல பேர் உயிரிழந்தாங்க. இப்போ வந்து கர்நாடகாவில் இருக்கிறது காங்கிரஸ் தாங்க. காங்கிரஸ் மேலே பாஜக வந்து அடிக்கடுக்கான புகார்களை தெரிவிச்சிருக்காங்க. இவங்க தான் காரணம், கூட்ட நெரிசலை சிக்கி உயிரிழந்ததுக்கு காங்கிரஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு அரசியலாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று முக்கியமாக பார்க்கப்படணும் அப்படின்னா, கும்பமேளாவில் சிக்கி எத்தனை பேர் உயிரிழந்தாங்க அப்படிங்கிறத பிஜேபி கவர்மெண்ட் இன்ன வர மக்களுக்கு தெரிவிக்கல அப்படிங்கிறது ஒரு இதாகவே இருக்கு. சென்னையில் நடந்த ஏர் ஷோலையும் சென்னை மெரினா பீச்சில் பல மக்கள் உயிரிழந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி ஏர் ஷோ நடந்த அடுத்த நாள் எவ்வளோ குப்பைகள் அங்கே செதறி கிடந்துச்சு அப்படின்ட்டும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. இங்கேயும் சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் வெளியே எவ்வளோ செருப்புகள், ஸ்லிப்பர்ஸ் கிடக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி அல்லு அர்ஜுனனுடைய ஒரு மூவி, அந்த மூவிக்கு போயிருக்கும் பொழுது கூட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒருத்தர் உயிரிழந்தாங்க. அதுவும் ஒருவர் தான். அப்பவும் கூட்ட நெரிசல் தான் காரணமாக இருக்குது. கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி உயிரிழக்கிற இந்த ஒரு அபாயம் அப்படிங்கிறது இந்தியா ஃபுல்லாகவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும், குறைக்கணும் அப்படின்ட்டு தான் கவர்மெண்ட் நினைக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் சொல்கிறேன், கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிற இடத்துல மிகவும் கவனமாக இருங்க. அதை மட்டும்தான் என்னால் சொல்லிக்கொள்ள முடியும். நம்மளோட உயிர், நம்மளுடைய ஃபேமிலிக்காக நம்ம தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்தாகணும் நம்மளுடைய உயிருக்கு. அடுத்து ரெண்டாவது நடிகரை பார்க்க போகிறேன், டீமுக்காக போகிறேன், அதெல்லாம் ரெண்டாவது வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நம்ம குடும்பத்துக்காண்டி நம்மளை பார்த்துக்கணும். அதே மாதிரி இன்னொன்றுங்க, நான் லாஸ்ட்டாக லாஸ்ட்டான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கேன். லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று, ஆர்சிபி, சிஎஸ்கே, மும்பை இது எல்லாம் டீம் டீமாக பிரிச்சிருந்தாலும் we are all Indians. எல்லாருக்கும் ஹியூமனிட்டி இருக்குது, எல்லாருக்கும் ஒரு மனிதநேயம் இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் தயவு செஞ்சு ஆர்சிபியை ட்ரோல் பண்ணாமல் இந்த நேரத்தில் உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். இன்னும் 50 பேர் இன்ஜுரியில் இருக்காங்க, அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். இந்த நியூஸ் வெளியே வந்ததுக்கப்புறம் இன்னொரு செய்தியும் உள்ளே வந்துச்சு. அதை கேட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் மேலே உண்மையிலேயே எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் 5 கப் அடிச்சிருக்கோம், இதுக்கு முன்னாடி நாங்கள் இப்படி பண்ணியிருக்கிறோமா, இதுதான் ஆர்சிபி வந்து நாலேஜே இல்லாத ஃபேன்ஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே வந்து ஆர்சிபியை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ முக்கியமாக கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை ட்ரோல் பண்ணாமல் எல்லாரும் we are all Indians அப்படிங்கிற முறையில் அவங்க கூட துணை நிற்போம் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அதாவது நம்ம காயின் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டால் அதுக்கு 2 பக்கம் இருக்குது அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. 17 வருஷமாக ஒரு காயினுடைய இன்னொரு பக்கம் 17 வருஷமாக கஷ்டப்பட்ட பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு 20 மணி நேரங்கள் சந்தோஷமாக இருந்த பக்கம். இதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இனிமேலாவது அதிகம் கூட்டம் கூடுற பகுதியில் மக்கள் கவனமாக இருங்க அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.